இந்தியன் ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் IRCTCல யூஸ் பண்ணக்கூடிய அத்தனை விதமான சர்வீஸும் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து கிடைக்கும். இந்த அப்ளிகேஷன் ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் இருக்குது, அதே மாதிரி iOSலேயும் இருக்குது. இனிமேல் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும்னா இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் நீங்கள் வந்து ட்ரெயின் டிக்கெட்டுடைய PNR நம்பரை வச்சு உங்களுடைய ட்ரெயினுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்னாலும், உங்களுடைய டிக்கெட்டுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அத்தனை விஷயம் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. IRCTC சொல்லக்கூடிய Indian Railway Catering and Tourism Corporation தற்பொழுது வந்து SWARAIL அப்படின்னு சொல்லக்கூடிய swarail அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அப்ளிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மொபைலில் நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம், iOS மொபைலையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு இன்னொரு பேரும் வச்சிருக்காங்க, அது வந்து சூப்பர் ஆப் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இதை பத்தின விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்தியன் ரயில்வேயை பொறுத்தவரை வந்து IRCTC தான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் இருக்கக்கூடிய டூரிசமாக இருந்தாலும் சரி, இல்லை கேட்டரிங்காக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் வந்து IRCTC தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. டிக்கெட் கொடுக்குற வேலையிலேருந்து எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா IRCTC தான் மேனேஜ் பண்ணுது. இதற்கு வெப்சைட் டெவலப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா CRIS சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. இந்த அமைப்பு தற்பொழுது வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் இனிமேல் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்க முடியும். swa rail அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்க முடியும். இதில் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா PNR status வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரெண்டு வந்து சாப்பாடு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஸ்டேஷன் வந்து உங்களுடைய ட்ரெயின் வந்து எங்கே போகுது அப்படின்னு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணலாம். அதே மாதிரி வந்து டூரிசம் பேக்கேஜ் பற்றின விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்களா, அதில் ஏதாவது ஒரு ஆஃபர் விடுறாங்களா அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பண்ணலாம். உங்களுடைய ட்ரெயினுடைய ரியல் டைம் பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணலாம். உங்களோட ட்ரெயின் எங்கே போய்கிட்டு இருக்கு, அதே மாதிரி ட்ரெயின் எந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்துக்கலாம். இதுவரை நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்பை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ட்ரெயினுடைய ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு, train ticket புக் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. தற்பொழுது வந்து இந்தியன் ரயில்வேலுடைய முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க. இதில் உங்களுக்கு உங்களோட ஜேர்னி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்கும். நீங்கள் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா இதிலே நீங்கள் காமிச்சிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் டிக்கெட் வரும், நீங்கள் ஈஸியாக வந்து காமிச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். லேப்டாப்பில் யூஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து மொபைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோருக்கே போயிட்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே வரும். ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க ப்ளே ஸ்டோரில் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஆப் ஸ்டோரில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் எல்லாமே வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா அது வந்து சூப்பர் ஆப் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு பேரும் வந்து வச்சிருக்காங்க. இதில் நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு டிக்கெட், அதே மாதிரி அன்ரிசர்வ்டு டிக்கெட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணி கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் நீங்கள் வந்து புக் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்சல், அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் அனுப்புறீங்க அப்படின்னாலும் அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரெயினுடைய real time status, PNR status, food delivery on trains எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. மில்லியன் கணக்கான பேசஞ்சருக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அப்ளிகேஷன் எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத தயவுசெய்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ எலிமெண்ட் பண்ணுவோம்.